அண்ணா வணக்கங்கண்ணா. ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு நானும் சொல்லிட்டு இருந்தவன் தானுங்கண்ணா. சரியான அடிமுட்டாள்தனமாக இருந்தபோது சொல்லிட்டேங்கண்ணா. ஹிந்தி தெரிலைன்னா தமிழ்நாடு தாண்ட முடியாதுங்கண்ணா. இடையில ஒரு தடவை தாஜ்மஹால், டெல்லி இங்கே வரைக்கும் போகலான்னு ஒரு சின்ன சோழிக்கு போயிட்டு வந்தேங்கண்ணா. ஆ தமிழ்நாடு, சென்னை இதெல்லாம் தாண்டி ஆந்திரா வர வரைக்கும் கொஞ்சம் ஜமாளிச்சிட்டுங்கண்ணா. அத்தனை ஸ்டேட்டும் தாண்டி தாண்டி போகிறாங்கன்னா ஒன்றும் புரியலைங்க, ஒன்றும் புரியல. தமிழ்நாட்டை விட்டு தாண்டி போனால் நாம் ஹிந்தி தெரியாதவங்க இதுக்கு சமானங்க. மொழி எது வேணால் கற்றுக்கலாங்கண்ணா, தப்பு இல்லைங்கண்ணா. அது நம்மளுடைய அறிவு சார்ந்தது. இந்த மொழியை கற்றுக்காதுன்னு எவன் சொல்கிறான்னா அது திருட்டு பையன். தான் வளருவான், மற்றவங்கள வளர விட மாட்டான். அதுதானுங்க உண்மை. இது வந்து மொழி அரசியலுங்கண்ணா. தமிழ் என்னைக்கு வீழ்ந்து போகாதுங்க. எந்த மதமும் எதுவும் வீழாதுங்கண்ணா. மொழி ஒரு அறிவியல் சார்ந்தது, கற்றுக்கிறது தப்பு இல்லை.